மலர் வணக்க நிகழ்வு நடை. தமிழ் இனத்தின் அளிக்கப்பட்ட நினைவேந்தல் தினத்தை நினைவு கூறும் இந்நாளில்
மழையாய் விழுந்த அணுவாலே மாண்டு விழுந்த எம் மக்கள் எங்கே எங்கே? ஓ, மரணம் இனங்கள் அனுதாபங்கள் அத்தனைக்கும் எங்கே எங்கே விடை எங்கே? ஓ, வேதனை புரிந்தும் சோகம் தெரிந்தும் நீதி பேசா உலகம் வேர் தன்னை பாய்ச்சியதே. எம் மங்கையர் மானம் பறித்த போது உலகம் கண்களை மூடிக்கொண்டதே. விடியலை என்று காண்போமோ? விழுந்த இனமே விடை தேடு, விழுந்த இனமே விடை தேடு. குண்டுகள் வெடித்த கந்தக காற்றில் மடிந்து கிடந்தோமே. செங்குருதி நீர் கலந்த நந்தி கடல்தனில் மூழ்கி தவித்தோமே.
மே 18 என்பது ஒரு இன அழிப்பு தினம் அல்ல, மாறாக இது ஒரு இன எழுச்சி நாள், இல்லாவிட்டால் நினைவேந்தல் தினம் என்றுதான் நாம் இதனை சொல்ல வேண்டும். பல முறைகளில் நாம் வன்முறையான திசைகளில் செல்கிறோம், எதிர்மறையான எண்ணங்களோடு செல்கிறோம். நாம் எப்பொழுதும் எதிர்மறையான எண்ணங்களோடு செல்லக்கூடாது. எப்பொழுதும் மனிதர்கள் ஒரே மாதிரி இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. ஏன் நான் இதை சொல்லுவேன் என்று சொன்னால், நாம் இப்பொழுது பயணிக்கின்ற இந்த தேசம், இந்த கணப்பொழுது இங்கு இருக்கிற நாங்கள் எல்லோரும் பலவிதமான எண்ணங்கள் மாற்றங்களோடு இருக்கிறோம். இன்று 22 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்ற தமிழினத்திற்கு இன்று எத்தனை ஆசனங்கள் கிடைக்கிறது? 22, 11, 9, 7 என்று வீடு ஒரு பக்கம், அடையாளம் ஒரு பக்கம், பெயர் ஒரு பக்கம், வீடு ஒரு பக்கம், தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்னொரு பக்கம். அன்று மன்னார் மறைமாவட்ட ஆயர் அவர்களும் இன்னுமாக தமிழீழத்தோடு தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களும் இணைந்ததாக 22 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றது. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தனிப்பட்ட தனிப்பட்ட தேவைகளுக்காக, குழுக்களுக்காக பிரிந்து உடைந்து போனது. இன்று அது கிராமங்களுக்குள்ளே இருக்கிற வட்டாரங்களில் கூட கட்சிகள் ஆட்சி செலுத்துவதாக அமைகிறது.
அன்பார்ந்த பிள்ளைகளே, நாங்கள் இன்று பலவிதமான கோட்பாடுகளாலும் எதிர்மறையான எண்ணங்களாலும் பிரிக்கப்பட்டு உடைக்கப்பட்டு பிரித்தாளப்படுகிறோம். தமிழனே தமிழனை பிரித்தாளுகின்ற கொள்கை என்று பின்பற்றுகின்றார். அன்று பிரித்தானியா அதை மேற்கொண்டது. இன்று இலங்கைக்குள் இலங்கை தேசம் அல்ல, தமிழ் மக்களை தமிழர்களை பிரித்தாளுகின்ற ஒரு திருப்பத்துக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். இதை உடைக்க வேண்டும். இன்றைக்கு நான் பதிவு செய்யறதுக்கு தான் இதை வந்தேன். ஆண்டவர் வார்த்தை சொல்லுகிறது, நாம் எம்மை பிரித்தால் நாம் சாத்தானுடைய பிள்ளைகள், கடவுளுடைய பிள்ளைகளை பிரிக்க முடியாது. ஏனென்றால் அமைதி ஏற்படுத்துகிறவர்கள் நாம் தமிழ் மக்கள் என்று சொன்னால் ஒரு நோக்கம்தான், சமாதானம், நிலையான வாழ்வு, நிலையான சுதந்திரம், இதுதான் நோக்கம். இதை விட்டு எங்களுக்கு வேற நோக்கம் இருக்க முடியாது. வேற நோக்கம் இருந்தால் உடைவுகள் கட்டாயமாக வரும். அன்பார்ந்தவர்களே, இன்னும் இன்னும் நாங்கள் பிரிந்து கொண்டுதான் இருக்கிறோம். குடும்பத்துக்குள் பிரிவுகள், கணவன் ஒரு கட்சி, மனைவி ஒரு கட்சி, பிள்ளைகளில் அக்கா ஒரு கட்சி, அண்ணா ஒரு கட்சி, வீட்டுக்குள் சகோதரன் ஒரு கட்சி, இன்னும் ஒரு சகோதரன் அடுத்த கட்சி. எங்க இன ஒழிப்பு? இன ஒழிப்பு ஆமை செய்யல. We are doing now. நாங்களே நம் இனத்தை அழித்துக் கொண்டிருக்கிறோம். ரெக்கார்ட் பண்ணுங்க, இதை போடுங்க. நாங்கள் நம் இனத்தை இன்று அழித்துக் கொண்டிருக்கிறோம்.
நாங்கள் எல்லோரும் அனுபவித்து வந்தவர்கள். எங்களாலே எடுக்கப்பட்ட, எங்களுடைய இளைஞர்களாலே எடுக்கப்பட்ட அந்த ஆயுத போராட்டம் என்பது பிற்பாடாக எமக்கு பரிசாக கிடைத்தது என்றால் நாங்கள் சொல்ல வேண்டும். ஆனால் ஆரம்பத்திலே ஆரம்பிக்க போராட்டம் ஒரு அகிம்சை வழியான ஒரு போராட்டமாக எங்களுடைய உரிமைகளுக்காக உணர்வுகளுக்காக நாங்கள் கொடுக்கப்பட்ட ஒரு குரல். அந்த குரல் வளம் நசுக்கப்பட்டதன் பின்பாடுதான் எங்களுடைய வேறு வழி இல்லாமல் இந்த ஆயுதம் எங்களுடைய இளைஞர்கள் ஏந்த வேண்டிய ஒரு துப்பாக்கிய நிலையை எட்டியிருந்தார்கள். அதற்கு அடுத்தபடியாக அந்த ஆயுத போராட்டத்தோடு எங்களோடு மக்களோடு மக்களாக மக்களும் புலிகளுமாக இருந்து சேவை செய்திருக்கின்ற அந்த காலத்திலே ஏற்பட்ட ஒரு கொடூரமான யுத்தத்தின் மேலே இழந்த இழப்பு இந்த மே 18க்குரிய நினைவு நாளாக இருக்கின்றது. எத்தனையோ இழப்புகளை 30 வருடங்களாக ஏற்றுக்கொண்டு வந்து கொண்டிருந்த இந்த தமிழினத்தினுடைய அதிகமான ஒரு இழப்பை சந்தித்த ஒரு காலமாக இந்த காலம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே அது எந்த ஒரு தமிழினத்தினுடைய தமிழனாக மட்டுமல்ல, மனித உணர்வுடைய எந்த ஒரு மனிதனாலும் மறக்க முடியாத ஒரு நாள். நாங்கள் வார்த்தைகளால் பேசுவதை விட அதிலே அந்த உணர்வுகளோடு இல்லாட்டால் அந்த சந்தர்ப்பத்திலே கலந்து கொண்டவர்களுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்கின்ற போதிலே தான் அதனுடைய வலிகளும் வேதனைகளும் அதனுடைய தாற்பயங்களும் எங்களுக்கு இன்னும் உணர்த்தக்கூடியதாக அமைகின்றது.